நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அடுத்த மாதம் Ramadan ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கான ஸ்பெஷல் ஃபுட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சு கேக். ஃப்ரூட் வச்சுன்னா கிவி ஃப்ரூட்டை வச்சு கேக்குங்க. செஞ்சு பார்த்துருக்கீங்களா? செஞ்சு பார்க்கலன்னா இப்படி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே சூப்பராக ரொம்பவே பிடிக்கும். போன Ramadanல கெஸ்ட்டு வாங்கிட்டு வந்தது. எங்கள் வீட்டில் யாருக்குமே கிவி பழம் பிடிக்காது. அதை வச்சு சரி எப்படியாவது அது சரியாக்கணுங்கிறதுக்காக செஞ்சது தான் இந்த கேக்கு. அதுவும் என் பொண்ணு தான் முழுக்க முழுக்க ட்ரை பண்ணா. ரெண்டு கிவி ஃப்ரூட் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து தோல் நீக்கி அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட ரெண்டு முட்டையை சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி அதை ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணு செஞ்சது, ஆனால் நமக்கு இப்போ தான் ஷேர் பண்ண முடிஞ்சது. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அது கிரைண்ட் ஆனதும் அதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ஊற்றிக்குவோம். ரொம்பவே சிம்பிள், நினச்ச உடனே செஞ்சிடலாம். எல்லாம் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் மட்டும் போதும், சில்லுன்னு இல்லாமல். இப்போ இதில் நமக்கு தேவையான ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துடலாம். எல்லாமே நம்ம வீட்டில் உள்ளது தான். ஸோ ரொம்பவே ஈஸி. இது கூட நான் பவுடர் பண்ணாத வெறும் ப்ளைன் சுகர் தான் முக்கால் கப் எடுத்து போட்டுக்கிட்டோம். ஏன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கிற சுகர் தான் இது. உங்களுக்கு பெரிய கிரானுலேட் சுகராக இருந்துச்சுன்னா அதை ஒரு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி சேர்த்துக்கங்க. இதை பிளெண்டர் வச்சு தான் இது பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நார்மல் கரண்டியிலே அதை கரையிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு அது கூட கொடுத்துருக்கிற அளவில் maida, baking powder, baking soda, கொஞ்சம் சால்ட்டு, வெண்ணிலா எசன்ஸ் ஃப்ளேவருக்கு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்து கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக நம்ம மரக்கரண்டிலேயோ ஒரு ஸ்பேட்டுலாலேயோ இல்லை ஒரு ஹேண்ட் விஸ்க்லேயோ கூட நம்ம கலந்துக்கிட்டால் போதும். ரொம்ப அடிக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட். சும்மா அவசரமாக நாங்கள் பண்ணோம். வந்து இந்த பழத்தை சும்மா செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சு செஞ்சு பார்த்தா தான், அதுவும் என் பொண்ணு முழுக்க முழுக்க அவளோட ஒரு ட்ரையில் பண்ணது தான். ஸோ ரொம்பவே சூப்பராக வந்ததுனால தான் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். நல்லா கட்டி இல்லாமல் ஸ்மூத் பேட்டராக அது நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ளேவருக்காக கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸோ இல்லை ஏதோ சேர்த்து நம்ம இல்லை இப்படியே கூட நம்ம பேக் பேக் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸ்ட்ரா யாருக்கும் இது பழத்தில் செஞ்சது தான் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு சாக்லேட் சிப்ஸ் கொஞ்சம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போட்டா.
இந்த இது இந்த கேக்கை வந்து நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம். சால்ட்டு போட்டு நம்ம எப்போதும் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி குக்கர்லேயும் செய்யலாம், இல்லை நம்ம ஓவன்லேயும் செய்யலாம். இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது கூட எண்ணெய் நம்ம சேர்க்கணும். பட்டருக்கு பதிலாக சன்ஃப்ளவர் ஆயில், அதாவது ஃப்ளேவர்லெஸ் ஆயில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த கேக்குக்கு ஒரு ஸ்மூத்தை கொடுக்கும். உங்களுக்கு பட்டர் வேணும்னாலும் பட்டர் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். பட் இது வந்து ஆயில் சேர்த்தாலே ரொம்பவே நல்லாவே இருக்கும். இப்போது நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகினதுக்கப்புறம் கடைசியாக சாக்லேட் சிப்ஸ் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம சேர்த்துக்கிறோம். போதுமான அளவு சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம கேக் டின்னில் ஒரு பட்டர் த பேப்பரை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் இதை சேர்த்துக்கலாம். நல்லா டேப் பண்ணிவிட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் நம்ம இது மிக்ஸ் பண்ணும் போதே ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க ஓவனை. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வச்சு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கேக் ரெடி. நீங்கள் டூத் பிக் எப்போதும் நம்ம சொல்கிறது தான், செக் பண்ணிக்கோங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணிவிட்டு அது சரியாக வந்துருச்சுன்னா எடுத்துருங்க, அவ்வளோதான். ரொம்ப மாய்ஸ்சரைசராக ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாகவே இந்த கேக்கு நாங்கள் சாப்பிட்டோன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. யாருக்குமே தெரியல, பசங்களுக்கு, என் ப என் பெரிய பையனுக்கும் சரி சின்ன பையனுக்கும் இது பழத்தில் செஞ்சது குவியில் செஞ்சதுன்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராகவும் ரொம்பவும் சாஃப்டாகவும் நல்லா இருந்துச்சு. பழங்களை இந்த மாதிரி சாப்பிடாத போது இப்படி ஏதாவது செஞ்சு கொடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். பெரியவங்களுக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை என் கூட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். என் பொண்ணுக்குமே முக்கியமாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.